ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க விலைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரா எண்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காமராஜர் நீர்த்தேக்கம் இருக்குங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா இந்த நிலத்துல வந்து நீ நீர்வளமிக்க ஏரியாங்க. ஸோ தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாத ஏரியாவில் தாங்க இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. அதுக்காக நான் இதை சொல்கிறேங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது தென்னை மரங்கள் இருக்குங்க. எல்லாமே இருபது வருஷமானது, எல்லாமே காப்புக்கு இருக்குங்க. அது போக சின்ன சின்ன தென்னங்கன்றும் அங்கங்கே வச்சுருக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. கொஞ்சம் காலி இடமும் இருந்திருக்கும் போல், அங்கேயும் வந்து கொஞ்சம் தென்னங்கன்னெல்லாம் வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க நிலம்னு பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. சுற்றி நாலு பக்கமும் கம்பி வேலி போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. கட்ரோடு பேஸ்லேயே இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. மரம்லாம் காப்புக்கு இருக்குங்க. இப்போ காமிக்கிறேங்க ஒவ்வொரு மரமாக, நீங்களே பாருங்கள். ஒரு பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு மரங்கள்லாம். எல்லா மரமும் நல்லாவே காய்ச்சிருக்குங்க பார்த்த வரைக்கும். இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ண நிலங்க. இதுதாங்க அந்த கேட்டு. நாலு பக்கமும் ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மரங்களும் அருமையாக இருக்குங்க. செம்மண் பூமிங்க. ரெண்டு செட்டு இருக்குங்க இந்த நிலத்துல. வாங்க உங்களுக்கு அப்படியே அந்த கட்ரோடு பேஸையும் உங்களுக்கு காமிக்கிறேன். வெளியே போய் பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த கட்ரோடு பேஸு. கட்ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா அது அதே அதே ஒரு நூறு அடி இல்லை அதுக்கு மேலேயே வருங்க. குறைஞ்சபட்சம் நூறு அடி வருங்க. சரிங்களா? நல்லா நீர்வளம் மிக்க ஏரியாங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கரா எண்பத்தி ரெண்டு சென்ட்டும் சேர்ந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு கிடையாதுங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.